இந்த Theos Gospel Hall எதற்காக? ஏன்? இதுதான் இங்கே வர்ற நீங்களும் கேள்வி கேட்கணும். ஆரம்பிக்க காரணமா இருந்தா எங்க கிட்ட நீங்க இந்த கேள்வியை வைக்கணும். சபைகள் குளறுபடியாகி கிடக்கிறது. விசுவாசிகள் எதற்காக சபைக்கு போகிறோம் என்கிற வேதத்தை மறந்து கடைசியில் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம் கர்த்தரை காண்பிக்கிறோம், ஐக்கியத்தை காண்பிக்கிறோம், இதுதான் சபை அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்றது? ஆதி திருச்சபையை கட்ட வேண்டும். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இனி அடிமையா இருந்தாலும் சரி, யூதனா இருந்தாலும் சரி, எல்லாருமே கிறிஸ்துவுக்குள் ஒண்ணுதான்ப்பா. இனிமேல் நான் யூதன் மால் தட்டிட்டு நீ என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. தேவன் எல்லாவற்றையும் அழியச் செய்தார். தேவ ஆலயம் கிடையாது இனிமேல், பிரதான ஆசாரியங்கிற முறைமை கிடையாது, பலி செலுத்துதல், விருத்த சேதனை எதுவுமே கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து மரித்து இப்பொழுது ஒரு புதிய மார்க்கத்தை உண்டு பண்ணி விட்டார். இதுதான் அப்போஸ்தலருடைய உபதேசம். இந்த அப்போஸ்தலருடைய உபதேசத்துல தேவ சித்தம் எதுவோ அதை தேடி நாம் ஓடுகிறோமே ஒழிய என் சித்தத்துக்கு தேவனை நடத்துகிற ஒன்று கிடையாது. நீங்க தேவன்ட்ட நான் இதை செஞ்சிருவேன், ஆகையால் நீங்க அதை செய்யுங்கன்னு எந்த சண்டையும் போட தேவையில்லை. ஆண்டவரிடத்துல கேளுங்கள், நிச்சயமாய் அவர் என்ன செய்வார், தருவார். ஒருவேளை அவர் தராவிட்டால் பரவாயில்லை ஆண்டவரே, இப்ப எனக்கு அது தேவையில்லை போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா போயிருங்க. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் அதிகமா உலக பிரகாரமான காரியங்களை குறித்து ஜெபிக்கும் பொழுது அதிகபட்சம் மூன்று முறை ஜெபித்திருக்கிறார் உலக பிரகாரமான காரியங்களுக்கு. ஆனால் ஆவிக்குரிய காரியங்களுக்கு இரவும் பகலும் ஜெபித்திருக்கிறார். நாம நினைச்சத ஒண்ணு ஆண்டவர் செய்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தால் ஒட்டுமொத்த நோக்கமும் நடக்காமல் போய்விடும். இயேசு கிறிஸ்து அப்படிதான் ஜெபிச்சாரு. ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் it is not my wish, it should be your wish. உங்க சித்தமா இருக்கணும். ஏதோ நானே சிலுவைக்கு போற மாதிரி இருக்கக்கூடாது, இது உங்க சித்தமா இருக்கணும். நான் நினைச்சதை நீங்க செய்யுங்க, அதுக்கு பதிலா நான் ஒன்ன செஞ்சிடறேன். அதனால இந்த நேர்ந்து கொள்ளுதல் இல்லை என்பதை நாம் இந்த சபையின் மூலமா உலகத்துக்கு தெரிவிக்கிறோம். உலக மக்களாவது பரவாயில்ல, பணத்தை கொடுத்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க, அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியுது. நம்ம மக்களுக்கு அது தப்புன்னு கூட தெரிய மாட்டேங்குது. மேல வந்து சாட்சியே சொல்றாங்க. ஆண்டவர் எதுவுமே செய்யவில்லை, கடைசியாக கொஞ்சம் பணத்தை தள்ளுன்னு ஆண்டவர் செஞ்சிட்டாரு. ஏன் நம்ம Theos Gospel Hall இந்த உபதேசத்தை வெளியே என்ன செய்யறோம், உலகுக்கு அறிவிக்கிறோம். நாம் பொருத்தனை என்கிற ஒன்றை கொண்டு வரவில்லை. திடீர்னு பேச முடியாத ஒருத்தரை பேச வச்சிடுறேன், பார்க்க முடியாத ஒருத்தரை நான் பார்க்க வச்சுட்டேன்னா இங்க இருக்கிற நீங்க எல்லாம் சந்தோஷம் தானே படணும், பயம் ஏன் வரணும்?
திடீர்னு பேச முடியாத ஒருத்தரை பேச வச்சிடுறேன், பார்க்க முடியாத ஒருத்தரை நான் பார்க்க வச்சுட்டேன்னா இங்க இருக்கிற நீங்க எல்லாம் சந்தோஷம் தானே படணும், பயம் ஏன் வரணும்? ஏன்னா அது வரைக்கும் இவைகள் எல்லாம் அரசல் புரசலா அங்க நடந்துச்சு இங்க நடந்துச்சுன்னு சும்மா அப்படியே கேள்விப்பட்டுட்டு, இப்ப நாமளே வந்து நிறைய அற்புதங்கள் அது இதுன்னு சொல்றோம். ஆனா யாருமே நேரா அப்படி கண்ணை போய் வச்சு பார்த்ததே இல்லை. எல்லாமே ஏமாற்றுத்தனங்கள் அப்படின்னு நாம நம்பிட்டு இருக்கிறோம். திடீர்னு இப்ப கண்ணு முன்னாடி பயங்கரமான ஒரு அற்புதம் நடக்குது அப்படின்னா உண்மையிலே பயம்தான் வரணும். அன்றைக்கு ஆண்டவருடைய செயல்பாடுகள் கடவுளா, நிறைய பேர் கடவுள் நம்பிக்கையே போயிருக்கும். ஆனாலும் கோயிலுக்கு போவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா உண்மையிலே தேவன் இருக்கிறாராங்கிற நம்பிக்கை இருக்காது. திடீர்னு இப்படி அற்புதங்களும் அடையாளங்களும், நாம இன்னைக்கு செய்யற அற்புதம் அடையாளம் மாதிரி இல்ல. சும்மா அப்படி மைக்கை வச்சுக்கிட்டு காது கேக்குதா, கண்ணு தெரியுதா? ஏற்கனவே அவன் நல்லா கண்ணு தெரிஞ்சுதான் மேடை ஏரியா வந்திருப்பாரு. ஏற்கனவே அவர் கேட்கும் போதே இதுக்கு முன்னாடி என்னாச்சு, சுகப்படுத்தும் போதே அவருக்கு நல்லா காது கேட்டுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு குழப்பம் வரும், என்னடா உண்மையிலே இவங்க குணப்படுத்துறாங்களா, ஏமாத்துறாங்களா? ஆனா இயேசு கிறிஸ்து காலத்துல அப்ப ஆதி திருச்சபை அப்படி கிடையாது. அவங்களுடைய அற்புதங்கள் எல்லாம் அப்பட்டமாய் தெரிந்தது. சூம்பினை கையை உடையவன் கையை இல்ல, அவனுக்கு என்ன வந்துருச்சு? கை வந்தது. தாயின் வயிற்றில் பிறந்தது முதல் சப்பானியா இருக்கிற ஒருத்தனை அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவனுக்கு காலே இல்ல, அது சூம்பி போய் போலியோ அட்டாக்னால பயங்கர மோசமா இருக்கிறது. அவன் திடீர்னு எந்திரிச்சு நிக்கிறான்னா அது எப்படி சாத்தியம்? என்னைக்காவது அப்படி அற்புதத்தை நீங்க கண்ணால பாத்துருக்கிறீங்களா? எங்கேயுமே கிடையாது. கண்ணுக்கே தெரியாத அற்புதம். லேசா தலைவலி வந்தது, இப்பொழுது குணமாகி விட்டது. இதுக்குள்ளாக ஒரு கட்டி இருந்தது, யாருக்குமே தெரியாத ஒரு கட்டி, இப்பொழுது என்னவாகி விட்டது? மறைந்து விட்டது. இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே நமக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போய்விட்டது. ஒரு சகோதரன் அப்படிதான் சொன்னார், பிரதர் நான் பார்த்திருக்கிறேன் பிரதர், தாயின் வயிற்றுல சப்பானியாய் பிறந்த ஒருவர் எழுந்து நடந்தாரு, நான் பார்த்திருக்கிறேன், எங்க வீட்டு பக்கத்துல இந்த அற்புதம் நடந்தது. இப்ப நான் சொன்னேன், அந்த அட்ரஸை கொடுங்க, நான் நேரா வந்து பார்க்கணும். அது மாத்திரம் உண்மையா இருந்துச்சுன்னா நானே யூடியூப்ல போட்டு உலகத்துக்கு எல்லாம் பறைசாற்றக்கூடிய ஒருவனா இருக்கிறேன்யா, தயவு செய்து அதை காண்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா போனை எடுக்க மாட்டேங்கிறார். ஒரு ரெண்டு டைம் கூப்பிட்டேன், அதுக்கு மேல விட்டேன். நான் முதல் டைம் கூப்பிட்டேன், அடுத்த டைம் கூப்பிட்டேன், WhatsAppல ஒரு மெசேஜ் போட்டேன், பிரதர் அந்த அட்ரஸை மட்டும் கொடுங்க, எவ்வளவு தூரம் ஆனாலும் சரி நான் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறேன். என்னன்னா எல்லாமே வாய்ச்சவடால். ஒரு கடைக்கு நானும் ஒய்ஃபும் போயிருந்தோம். நாங்க Coimatore ல இருந்த பொழுது. அங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு இந்து மார்க்கத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அவங்க கோயில்ல நடந்த ஒரு விஷயத்தை எங்க கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கிறாரு. எங்க குலதெய்வத்துல பிரதர் அப்படித்தான் இருக்கு. என்னன்னா நாங்க சாப்பாடுலாம் கொண்டு போய் அப்படி இப்படி தூக்கி எறிஞ்சிருவோம். என்ன தூக்கி எறிஞ்சிருவீங்களா? ஆமா. என்ன ஆகும்? அப்படியே மேல போயிரும். என்னையா சொல்றீங்க, அப்படியே மேல போயிருமா? இல்ல நம்புற மாதிரி இல்லையே. அதான் உண்மை, நானே கண்ணால பார்த்தேங்க. அப்படி தூக்கி எறிஞ்சு அப்படியே எல்லாம் மேல போயிருங்க, எதுவுமே திரும்ப வராது, எல்லாம் சாமி சாப்பிட்டுரும். உண்மையிலே அவர் பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு நாலு பேர் என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி சொல்லுவாங்க. இப்ப கூட அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
என்னைக்காவது டிவிலையோ நியூஸ்லயோ அந்த மாதிரி வந்து பாத்திருக்கீங்களா? வாங்க எல்லாரும் சாப்பாடு என்ன செய்வோம், அப்படி தூக்கி விடுவோம். ஆனா பாத்தீங்கன்னா ஊரே அதை பத்தி பேசிட்டு இருக்கும். The same way இன்னைக்கு நீங்களும் நானும் தான் கிறிஸ்டியானிட்டியில நிறைய பேருக்கு அவநம்பிக்கை உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதற்காக அற்புதங்கள் நடக்கலன்னு நான் சொல்லல, நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அற்புதங்கள் நடந்தால் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சப்பானி ஒருத்தன் என்ன செஞ்சான், எழுந்து நடந்து போகக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு வேற மாதிரி இருக்கு. அதையும் ஆண்டவர் பைபிள் எழுதி வச்சுட்டாரு, பொய்யான அற்புதத்தோடு இருக்கும் அந்தி கிறிஸ்துவினுடைய அந்த வருகை, அவனுடைய ஆட்கள் எப்படி இருக்கும்னா பொய்யான அற்புதத்தோடு இருக்கும். இப்படிதான் ஏமாற்று வேலையா இருக்கும். ஆனா உண்மையிலே அற்புதம் நடந்தால் ஜனங்கள் மிரண்டு போவார்கள், பயந்து கிடப்பாங்க. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு அற்புத அடையாள ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம் லட்சக்கணக்கான மக்கள் போதகர்களே இருக்கிறார்களே, இந்த உலகத்துல எப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்க வேண்டும்? மிரண்டிருக்க வேண்டாமா ஒவ்வொருத்தவங்களும்? ஒரே ஒரு நபர் இருந்தா போதுங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத தீர்க்கமா ஒரே ஒருத்தர் சொன்னாருன்னா போதும், உலகமே அவர் பின்னாடி தான் நிற்கும். இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் தீர்க்கதரிசன ஊழியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு நபர் கூட அவர் பின்னாடி இல்ல. ஏமாந்து போன கிறிஸ்தவங்க தான் பின்னாடி நிக்கிறோம், வேற யாரும் நிக்கிறது இல்ல. அம்பானி நிக்கிறது இல்ல, எலன் மாஸ்க் நிக்கிறது இல்ல, மைக்ரோசாப்ட் நிறுவனம் நிக்கிறது இல்ல, யாருமே நிக்கிறது இல்ல. இதெல்லாம் ஏமாற்றுதுன்னா நம்மளுக்கு தெரியும். அமெரிக்காவிலேயே எத்தனையோ போதகர்கள் தீர்க்க தரிசன போதகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இப்படி ஒரு நாலு தீர்க்க தரிசனம் சொன்னா இவங்க எல்லாம் கீழே போய் நிப்பாங்க, கையை கட்டிட்டு நிப்பாங்க. இதுல இருந்து தெரியும் இல்லையா இந்த சபையினுடைய நோக்கம் எதற்காக? நாம் அதுக்காக தான் நிக்கிறோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய தீர்க்க தரிசன ஊழியங்கள், அற்புத அடையாள ஊழியங்கள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது வேதத்தின்படியானதா இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல அவங்க அற்புதங்களும் அடையாளங்களும் செய்தார்கள், பயம் உண்டாயிற்றுன்னு போட்டிருக்கு. அடுத்த வசனம் எதை காண்பிக்குதுன்னா, அவங்களுக்குள்ள பண ஆசை இல்லை, இது என்னுடையது உன்னுடையது என்ற ஒரு குறுகிய மனப்பான்மை இல்லை, எளிதாக தங்களுடையதை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தில் இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட நபருக்கு நான் இதை தர வேண்டும். இதுக்கு முன்னாடி ஆசாரி பூசாரி முறைமை இருந்தது. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வோம், சாப்பிடுவோம். வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி ஒரு பூசாரி இருப்பார், அவர் தான் எல்லாம் செய்யணும். நேற்று கூட ஒரு அம்மா, அவங்க தனலட்சுமி சம்திங் ஏதோ ஒரு பேர், அவங்க நல்ல பேச்சாளர், இந்து சமுதாயமேன்னு சொல்லி அவங்கள பத்தி பேசுறாங்க. நீங்க இப்படி நாள் பார்க்கறீங்க, நேரம் பாக்குறீங்க, அதை பாக்குறீங்க, இதை பாக்குறீங்க, இதெல்லாம் உங்க மேல யாரோ ஒருத்தர் திணிச்சிருக்கிறாங்க, இது நீங்களா வந்து இது பண்ணல, ஒரு மூணு பெர்சன்டேஜ் இருக்கிற ஒரு மக்கள் இதை உங்கள் வாழ்க்கையில திணிச்சிருக்கிறாங்க. அவங்க இல்லாம நீங்க காது குத்து நடத்த முடியாது, அவங்க இல்லாம நீங்க கல்யாணம் பண்ண முடியாது, ஒரு புரோகிதர் இல்லாம எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி விட்டார்கள். அந்த அம்மா பயங்கரமா பேசுறாங்க.
சரி, அவங்க இல்லாம ஏன் இது இல்லைன்னா கடைசியில அந்த அம்மா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இவர்களுக்கு பணம் தர வேண்டும் என்ற இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. கிட்டத்தட்ட கிறிஸ்டியானிட்டி அந்த மாதிரி இல்லையா? ஒரு பாஸ்டர் அப்படிங்கிறது முக்கியமா எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு வச்சிருக்கிறோம். அவரும் இதற்காக மட்டும்தான் இருக்கிறாரு. கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி பணம் என்கிற ஒன்று முன்னாடி வந்து விடுகிறது. நான் ஒரு பாஸ்டர், நீங்க எல்லாரும் எனக்கு கொண்டு வந்து பணத்தை என்ன செய்யணும், கொண்டு வந்து தர வேண்டும். அந்த பழைய பூசாரி முறைமையே அவர் கொண்டு வந்து விடுகிறார். ஆனா ஆதி திருச்சபையில் அப்படி இல்லை. நாம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வோம், பகிர்ந்து. சே, அவர் பாவம், பாஸ்டருக்கும் குழந்தை இருக்கிறது, அவருக்கும் ஸ்கூல்ல சேர்க்கணும், நாம பார்த்து உதவி செய்வோம் என்று செய்கிற உதவி மாறி போய் இது வேற மாதிரி போயிருச்சு. உங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கா, அப்ப அவருக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது, அந்த ஒரு வேலை அந்த அடிப்படையில நீங்க அவர் தேவைகளை சந்திக்க முடியும். ஆனா அது மத ரீதியாய் மாறிவிட்டது. அவர் ஒரு புரோகிதர் மாறியும் அவர் ஒரு பூசாரி மாறியும் வேற வழியே இல்லை. அவர் யாரா இருந்தாலும் சரி ஒரு பகுதியை கொடுத்து விட்டு தான் நான் வேலையை பார்க்க வேண்டும் என்கிற அந்த பழைய மெத்தடை கொண்டு வந்துட்டாங்க. ஒரே குடும்பம் என்கிற மெத்தடு வரல. ஆதி திருச்சபை ஒன் ஃபேமிலிங்கிற மெத்தட்ல இருந்தாங்க. ஒரே ஃபேமிலி. அந்த ஒரு ஃபேமிலினாலதான் தங்களுடைய சொத்துக்களை கூட பகிர்ந்து பொதுவாய் வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. இன்றைக்கு திருச்சபைகள் எப்படி போயிருச்சுன்னு பாத்தீங்களா? மீண்டும் அந்த பழைய பிரமாணத்துவ முறைமைக்கு போயிருச்சுங்க. நீங்க கொடுங்க, தப்பு சொல்லல. நம்ம சபையில நிறைய சமயத்துல நாம கொடுக்க கூடாதுன்னு போதிக்கிறோம், தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கொடுப்பதை குறித்து நாம என்னைக்குமே தடை செய்வதில்லை. ஆனால் மன உற்சாகமாய் பரிசுத்த ஆவியின் ஏவுதலோடு சந்தோஷமாய் பகிர்ந்து கொடுங்கள் என்று சொல்லுங்க. கட்டாயமாய் நீங்க என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. நம்ம இவ்வளவு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம், ஓகே, இவர்களுக்கு தேவைப்படுகிறது, அந்த ஒரு அடிப்படையில தான் இது வரணுமே ஒழிய இது ஒரு பிரமாணத்துவத்தின் அடிப்படையில பத்துல ஒன்னை கொடுக்க வேண்டும், இருபதுல ஒன்னை கொடுக்க வேண்டும். நோ. அன்பினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தாங்குங்கள், அன்பினாலே உபசரியுங்கள், அன்பினாலே பகிர்ந்து கொடுங்கள். நாம ஏன் தனிப்பட்ட முறைமையில தியோஸ் காஸ்பலாங்கிற ஒரு சபையை உருவாக்கி எல்லாத்திலையுமே நம்ம வித்தியாசத்தை ஏன் காண்பிக்கிறோம்னா அதுல காரணம் இல்லாமல் இல்லை. இதுக்கு முன்னாடி நாம என்ன செஞ்சோம், அந்த காணிக்கைக்குன்னு ஒரு பாட்டு பாடுவோம். நாங்க அது திருப்பூர் ஃபர்ஸ்ட் சர்ச் ஆரம்பிக்கும் அப்படிதான் இருந்துச்சு. அந்த காணிக்கை சமயத்துல பாட்டு பாடும்போது அந்த பேக் எல்லார் பக்கமும் கொடுத்து விடுவோம், அப்படி வரிசையா வரும். இப்போ ஒரு நாள் கர்த்தர் எங்களுக்கு உணர்த்தினார், யாரோ ஒருத்தர் கர்த்தரை அறியாதவர், ஒரு மற்ற சமயத்தார், அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, ஏதோ ஒண்ணு இங்க பாட்டுக்கு பாடுறாங்க அப்படின்னு கேட்டு வந்து உட்காந்துட்டாருன்னு வைங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா அந்த இடையில காணிக்கைன்னு சொல்லி அவர் கையில என்ன வந்துடும், காணிக்கை பேக் வந்துடும். இப்ப இவர் கையில காசே இருக்காது. எல்லாரும் முன்னாடி இவர் எப்படி இருப்பாருன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. கூனி குறுகி போயிருவாரா இல்லையா? நெக்ஸ்ட் டைம் வரமாட்டார். ஐயோ போனா கரெக்டா காணிக்கை பேக்கை நீட்டிடுவாங்க, நம்ம என்ன செய்யணும், காணிக்கை போடணுமே, ஆகவே நம்ம போக வேண்டாம், அல்லது போகணும்னா கண்டிப்பா கையில ஒரு பத்து ரூபாயாவது எடுத்துட்டு போனாதான் போக முடியுங்கிற ஒரு கட்டாயத்தை நீங்கள் நானும் உருவாக்குறோம். இயேசு கிறிஸ்து அப்படி செய்ய மாட்டார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒருவேளை சிலருக்கு காணிக்கை போட பிரியம் இல்லாம இருக்கலாம், விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த பேக் கொண்டு போய் மூஞ்சில அப்படி நீட்டிட்டோம்னா வேற வழியில் அவர் என்ன பண்ணுவாரு, பக்கத்துல வேற பாத்துட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுவான், போட்டுருவார். அது கர்த்தருக்கு பிரியம் இல்லாத ஒன்று. மாசம் ஐநூறு ரூபா ஒரு காணிக்கை வருதுன்னா நீங்க தனியா ஒரு டப்பாவை வச்சுட்டு வாங்கும் பொழுது இருநூறு ரூபா தான் வரும், உண்மை. ஆனா நீங்க அதுவே ஒவ்வொருத்தருடையும் ஃபேஸை நீட்டிட்டீங்கன்னா என்ன வந்துடும், எக்ஸ்ட்ரா முந்நூறு ரூபா வந்துடும். அந்த எக்ஸ்ட்ரா முந்நூறு ரூபா தேவையில்லாத காணிக்கை. உண்மையா வந்த காணிக்கை எது? அந்த டூ ஹண்ட்ரட் தான். அப்ப அந்த த்ரீ ஹண்ட்ரட் பிளாக் மணி, கருப்பு பணம். இப்படிதான் சபைகள்ல நம்ம அதிகப்படியா இதை சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம், கருப்பு பணத்தை சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஆதி திருச்சபையில அந்த மெத்தடு இல்லை. ஆகவே நாம தியோஸ் காஸ்பலால் இங்க தனித்து நிக்குதுன்னு சொல்ல வர்றாங்க. நிறைய பேர் கேட்கலாம், எதுக்காக நாம இங்க நிக்கிறோம்? நாம இதன் மூலமாய் உலகத்திற்கு ஒன்றை அறிவிக்க விரும்புகிறோம். நம்மளுடைய கூடுகை என்பது முழுக்க முழுக்க ஆதி திருச்சபை எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கணும்னு காண்பிக்க விரும்புறோம். இந்த கூடுகையில இருக்கணும்னா நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாம இருக்க முடியாது. நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். எதையாவது இழந்துதான் ஆகணும். இழக்காமல் இருக்க முடியாது. ஏன்? நாம மற்றவர்கள் இதை செய்யறாங்கப்பா, நாங்கள் தனித்து நிக்கிறோம் செய்யும்பொழுது இவங்க எல்லாம் நம்மை விரோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாம் நம்ம தனித்து நிப்பாங்க. இவர்கள் இங்க வரவிடக்கூடாது என்று கூட பேசுவார்கள். ஆனால் அதையும் மீறி நீங்க இங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க ரெடி ஆயிட்டீங்க. எல்லா துன்பத்தை அனுபவிக்க நீங்க ஆயத்தம் ஆயிட்டீங்க, சாக்ரிஃபைஸ் பண்ண ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். பிரியமானவர்களே, பொருத்தனையை குறித்து தியானித்தோம். இன்னொன்னு கொடுக்கிறதை குறித்து தியானித்தோம். நாம் பகிர்ந்து கொள்ளுகிறதை குறித்து வேதம் பேசுகிறதே ஒழிய அந்த பிரமாணத்துவம் மாதிரி அப்படியே ஒரு புரோகிதருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த மெத்தடின் படி அல்ல. We are sharing each other. அதனாலதான் நிறைய பேருக்கு இன்றைக்கு கேள்வி எழும்புகிறது, அவர்கள் ஒரு கஷ்டப்படுற ஒரு நபருக்கு ஷேர் பண்ண விருப்பம் இல்லை, ஆனால் சபைக்கு அல்லது வேற ஏதாவது இப்படி மினிஸ்ட்ரி அப்படின்னா எவ்வளவு வேணாலும் கண்ணை மூடிட்டு கொடுக்குறாங்க. தான் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் அரிசி இல்லாம இருப்பாரு, சாப்பாடே இல்லாம இருப்பாங்க. இவங்க கிறிஸ்தவங்க, நாங்க ஆண்டவர் இவங்களை எதுக்கு வச்சிருக்கிறாருன்னு நான் கேட்கிறேன். உங்க பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாருங்க, தயவு செய்து பாருங்க. எங்கேயோ கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய ஊழியருக்கு கூட இங்கிருந்து மணி ஆர்டர் அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற ஆளை பாருங்க, அவங்க வீட்டுல ஒரே ஒரு நாள் ஒரு பத்து கிலோ ரைஸ் பேக் கொண்டு போய் கொடுங்க, வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். ஒரு பத்து கிலோ ரைஸ் பேக் இந்த மாதிரி ஒரு சின்ன இதுங்க, எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதை நாங்க பகிர்ந்து கொண்டோம், கொடுத்து பாருங்க, சந்தோஷப்படுவாங்க. கிறிஸ்துவை அவங்க அறிந்து கொள்ள முயற்சிப்பாங்க. நாம் அதை செய்யறது இல்லை. ஏன்னா நம்ம மதவாதிகள், யூத மதத்தையும் வேறு சில உலக மதங்களையும் நாம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு வரக்கூடிய பல கேள்விகளை அடிக்கடி ஒன்று எங்க போதகர் சொல்லுகிறார், சபையை தவிர வேற எதுக்கு நீ கொடுக்க கூடாது. இப்ப மற்றவங்களுக்கு யாரு கொடுக்க? நாங்க கொடுத்துக்கிறோம். நீ சபை கொண்டு வா, நாங்க என்ன பண்ணிக்கிறோம், மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிறோம். ஏமாற்று வேலை. ஒருவேளை உண்மையிலே உங்க போதகர் அதை செய்கிறார் என்றால் செய்யலாம். நிறைய இடத்துல செய்யறோம், நாமளே செய்யறோம், நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி உண்மையாய் அவர்கள் செய்வது உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிந்தால் தாராளமா நீங்க என்ன பண்ணுங்க, செய்யுங்க. இல்ல அவர்கள் அப்படி செய்வது இல்லை அப்படின்னு தெரிந்தால் நீங்களே தாராளமா தனியா செய்யுங்க. அவ்வப்பொழுது நாம செய்யக்கூடிய ஊழியத்தை சில வேளைகளிலே நாம வெளியே காண்பிப்போம். மற்றவங்க கேட்பாங்க, எதுக்காக நீங்க அதெல்லாம் காமிக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஜனங்கள் தெரிஞ்சுக்கணும். டெய்லி போட்டோ எடுத்து போட முடியும், அப்படி நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா ஜனங்கள் சில வேளைகளிலே தெரிந்து கொள்ளவே என்னதான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு தெரியணும். இது எல்லாமே இந்த கூடுகை எதற்காக நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். இது ஏதோ நம்மளை வந்து தனியா பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம் இல்ல, வசனத்தின்படி நாம போறோமாங்கிறத சீர்தூக்கி பார்க்க. நாளைக்கு யாராவது உங்ககிட்ட கேள்வி கேட்டா கூட நீங்க என்ன பண்ணணும், சொல்லணும். என்ன இவ ஊர்ல சபையா இல்ல, எதுக்காக நீங்க இப்படி ஒரு தனியா ஒரு சபை இப்படி ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு இருக்கிறீங்க? பாருங்கப்பா, இதன் மூலமா நாங்க ஆதி திருச்சபையின் கூடுகையை காண்பிக்கிறோம், இதெல்லாம் எங்க சபையில ஃபாலோ பண்றோம். சோ இப்படியும் ஒரு சபை இருக்கு அப்படிங்கிறத உலகத்துக்கு தெரிவிக்கிறோம். That's it, அவ்வளவுதான். சோ அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க.